உச்சநீதிமன்ற விசாரணையில் நீட் வினாத்தாள் கசிவு, சந்திரசூட்டின் சராமரியான கேள்வி, பதில் சொல்ல முடியாமல் தவிக்கும் NTA, என்ன நடக்க போகிறது இறுதி தீர்ப்பில்? யூபி அரசில் மிகப்பெரிய கலவரம், அகிலேஷினுடைய ஒற்றை பதிவால் நடுங்கிய யோகி அரசு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். முழுவதுமா இந்த வீடியோவை பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம kopase சேனலோட இணைந்திருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீட் வினாத்தாள் கசிவு என்பது மிகப்பெரிய அளவுல நாடு முழுவதும் எதிரொலித்ததின் காரணமா உச்சநீதிமன்றம் எல்லா வழக்கையும் ஒட்டுமொத்தமா நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அதன் அடிப்படையில சந்திரசூட், பர்திவாலா அப்படின்ட்டு மொத்தம் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நீட்டுக்காக நியமிக்கப்பட்டது. இப்ப அவர்கள் இந்த கேஸை எடுத்து என்ன சொன்னாங்க? முதல் முறையா இங்க இருக்கக்கூடிய NTA இது தொடர்பான அறிக்கையை ஃபர்ஸ்ட் என்கிட்ட கொடுங்க, நீங்க எந்த அடிப்படையில நீட்டை நடத்திருக்கீங்க, நீட்ல எங்கெங்கெல்லாம் வினாத்தாள் கசிவு என்பது ஏற்படுத்தியிருக்கு. ஒருவேளை சந்திரசூட் சொன்னதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒருவேளை இந்த நீட்டினுடைய தேர்வு நம்பகத்தன்மை பாழானால் நாங்க மறுதேர்வை நடத்த உத்தரவிடுவோம், அதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ட்டு சொன்னார். அவர் குறிப்பிட்ட விஷயத்துல இன்னொன்னு என்ன முக்கியமானது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, வினாத்தாள் கசிவு என்பது காட்டு தீ போல இந்தியா முழுவதும் கசிந்துள்ளது அப்படின்றத அவர் பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையில் எங்கெங்க கசிவு ஏற்பட்டது, இதில் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டுள்ளார்கள், இதனால் பயனடைந்த மாணவர்கள் யார் யாரு அப்படின்ட்டு சந்திரசூட் அவர்கள் கேள்வி கேட்டிருந்தார். இதனுடைய அறிக்கையை 15ஆம் தேதி தாக்கல் செய்யணும், ஜூலை 15 சாயங்காலம் 5 மணிக்கு தாக்கல் செய்யணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில NTAவும் தாக்கல் செஞ்சாங்க. அவங்களுக்கு மட்டும் இந்த கட்டளையை விதிக்கல, மனுதாரர்களான இந்த பக்கம் பாதிக்கப்பட்ட தரப்புல இருந்து மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படின்ட்டு சொன்னாங்கல்ல, அவங்களையும் எதற்காக மறுதேர்வு நடத்த வேண்டும் அப்படின்ற அறிக்கையை தாக்கல் பண்ண சொன்னாங்க. அவங்களும் 15ஆம் தேதி தாக்கல் பண்ணாங்க. ஆனா ஏன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் 16, 17 விசாரணைக்கு வரலன்னா, 15, 16 சோசியலிஸ்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் முடியாது அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. 17 அரசு விடுமுறை என்பதால 18ஆம் தேதி இந்த வழக்கு விசாரணை என்பது வருகிறது. இதுலதான் நீதிபதி சந்திரசூட் அவர்கள் கடுமையான கேள்வியை கேட்டிருக்கார். அவரு மிக முக்கியமா கேட்டதுல என்னென்ன அதிர்ச்சி தகவல் வெளியாகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீட் என்பது இந்தியாவில மட்டும்தான் நடந்துட்டு இருக்குன்ட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா கிடையாது, வெளிநாடுகளிலும் நீட் எக்ஸாம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய முழு அறிக்கையை அவங்க தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் பாதிக்கப்பட்ட தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நீங்க சிபிஐ அறிக்கையை ஏன் வந்து பதிவு செய்யவில்லை, அந்த அறிக்கையை ஏன் வெளியிடவில்லை அப்படின்ற கேள்வி எழுப்பும்போது அதற்கு சந்திரசூட் சொல்றாரு, நான் நேர்மையின் பக்கம் நிக்கிறவன், வெளிப்படைத்தன்மை என்பது வேணும் அப்படின்ட்டு நினைக்கிறவன். ஆனாலும் ஏன் சிபிஐ அறிக்கையை வெளியிடலைன்னா இதனால் இங்க இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தப்பித்து போவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு என்பது இருக்கிறது, அதனாலதான் நான் அறிவிக்க சொல்லல அப்படின்ட்டு சொல்றாரு. இதுல இவங்க மட்டும்தானே அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பல்வேறு நபர்கள் வந்து ஈடுபடுறாங்க. முக்கியமா NTA, national testing agency, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய மத்திய அரசு, அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கல்வி அமைச்சகம் எல்லாம் செயல்படுது. இப்ப இதுல முக்கியமா ஒரு குழு அமைச்சாங்க, IIT Madras. இவங்க என்ன பண்ணாங்கன்னா எங்கெங்கெல்லாம் பேப்பர் லீக் ஆச்சு, எதனால இந்த தேர்வு என்பது மோசடி நடந்துள்ளது அப்படின்றத கேட்டாங்க. அவங்களும் என்ன கொடுத்தாங்க பாத்தீங்கன்னா அறிக்கையில, இந்த தேர்வு ஒரு சில இடங்களில் மட்டும்தான் கசிவு என்பது ஏற்பட்டிருக்கு, ஒட்டுமொத்தமா இந்தியா முழுவதும் எந்த விதமான கசிவும் ஏற்படல, அதனால தேர்வினுடைய நம்பகத்தன்மை என்பது பாதிக்கப்படவில்லை அப்படின்ட்டு சொன்னாங்க. இப்ப கேட்கக்கூடிய கேள்வியில மிக முக்கியமானதா இன்னைக்கு சந்திரசூட் அவர்கள் கேட்டது, இப்ப மறுதேர்வு நடத்தணுமா வேணாமா அப்படின்னும் பொழுது இந்த பக்கம் NTA தரப்பு, அதாவது மத்திய அரசு பக்கம் என்ன பதில் வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இதனால 22 லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, இது வந்து நார்மலான ஒரு விஷயம் கிடையாது, இதனால இவங்க பக்கம் மொத்தமே வழக்கு போட்டதே ஒரு 100 பேர் 103 பேர் தான், இப்ப இவங்களுக்காக 23 லட்சம் பேர் பாதிக்கப்படணுமா அப்படின்னும் பொழுது பாதிக்கப்பட்ட தரப்பு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் இந்த நீட்டை நடத்த சொல்லல. அப்ப யாருக்கு தான் அந்த நீட்டை அவங்க நடத்த சொல்றாங்க அப்படின்ற கோரிக்கை லாஸ்டா வருது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, 1,08,000 பேருக்கு மறுதேர்வு என்பது நடத்தப்பட வேண்டும் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஏன் 1,08,000 பேருக்கு மட்டும் மறுதேர்வு நடத்தணும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவ படிப்பிற்கான பணியிடங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த 1,08,000 தான். இப்ப இதற்குள்ள வந்து குளறுபடிகள் நடந்திருக்கலாம், இந்த 1,08,000 தான் வந்து போட்டியே, இப்ப இதுக்காக தான் மோசடி நடந்திருக்கும். இப்ப இந்த ஆட்களுக்கு நீங்க தேர்வு எழுத மறுபடியும் உத்தரவிட்டா யாரு உண்மையாலுமே பாஸ் ஆனவன் யாரு பொய்யானவன் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம்ல. உண்மையாலுமே பாஸ் ஆனவன் அவன் வெற்றி பெற போறான், ஓகே. ஆனா பொய்யா கொஸ்டின் பேப்பர் வாங்கி லீக் அவுட்ல இருந்து எழுதினவனால பாஸ் பண்ண முடியாதுல்ல, அப்ப இன்னும் உங்களுக்கு சுலபமாயிடல அப்படின்ற ஒரு கோரிக்கையை இவங்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இல்ல நாங்க தான் கண்டுபிடிச்சிட்டோமே, ஒரு சில நபர்கள் தான் இருக்காங்க, அவங்களை கண்டுபிடிச்சு வச்சுட்டோம், இதுல ஒரு சில பள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்கு, ஒரு சில ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க, ஒரு சில மாணவர்கள் மட்டும் தான் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கக்கூடிய சந்திரசூட் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இது காட்டுத்தீ போல பரவுச்சு அப்படின்ட்டு 15ஆம் தேதி நடந்த இதுல சொன்னார். என்னன்னு சொன்னாருன்னா, இங்க இருக்கக்கூடிய டெலகிராம், அதாவது சோசியல் மீடியா இருக்கு பாத்தீங்களா, இந்த சோசியல் மீடியாவில இது அதிகப்படியா பரவி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற வாதத்தை எல்லாருமே எடுத்து வச்சாங்க அப்படின்றத பார்த்தோம். இருந்த போதும் IITயோட அறிக்கையிலயா இருக்கட்டும், இல்ல NTAவினுடைய அறிக்கையிலயா இருக்கட்டும், இது எதையுமே அவங்க குறிப்பிடல, இதெல்லாம் கட்டுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய அளவுல ஏதோ ஒன்றத்தை மூடி மறைப்பதற்கான செயலாக பார்க்கப்படுகிறது. நான் என்ன சொன்னேன்னா, வெளிநாட்டிலையும் நடக்குது அப்படின்ட்டு சொன்னல, அப்ப இந்த வினாத்தாள்கள்லாம் எப்படி அனுப்பப்படுகிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல, இந்த கேள்வியை சந்திரசூட் அவர்களும் முன் வச்சிருக்காரு. ஏன்பா மொத்தம் இந்தியாவில் மட்டும் தான் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா வெளிநாட்டிலையும் நடக்குதுன்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னும் பொழுது, மொத்தம் வெளிநாட்டில் உள்ள 14 இடங்கள்ல இந்த நீட் என்பது நடந்திருக்கு. இந்தியா முழுவதும் பாத்தீங்கன்னா 570 நகரங்கள்ல ஒட்டுமொத்தமாக 4500க்கும் மேற்பட்ட மையங்களில் இந்த நீட் எக்ஸாம் என்பது நடந்திருக்கு. இப்போ இதுல நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்றீங்க, இதுக்கு எப்படி கொஸ்டின் பேப்பர் அனுப்புறீங்க, இது யார் யாரெல்லாம் வந்து சேமித்து வச்சிருக்காங்க, இதுக்கு பாதுகாப்பு பணிகள் என்ன அப்படின்ற பல்வேறு காரணங்களை சந்திரசூட் அவர்கள் முன் வச்சிருக்காரு. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய விளக்கம் என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, அதாவது 5ஆம் தேதி, இப்ப மே 5 தான் இந்த நீட் எக்ஸாம் என்பது நடக்குது. அப்ப அதுக்கு முன்னாடி ஏப்ரல் 26ல இருந்து இங்க இருக்கக்கூடிய மே 3ஆம் தேதிக்குள்ள நாங்க இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் அனுப்பிச்சு வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி, எதன் மூலியமா அனுப்புவீங்க அப்படின்னு கேட்டா, அதுக்கு நாங்க வந்து தனியார் போக்குவரத்து ஒண்ணு வச்சிருக்கோம், அந்த கழகத்தின் மூலயமா நாங்க வந்து அனுப்பிச்சிருவோம் எல்லா இடத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதுல பாதுகாப்பு தன்மை இருக்கா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் இருக்கு, செக்யூரிட்டி ஃபோர்ஸ்லாம் இருக்கு, 4 அடுக்கு பாதுகாப்பு அப்படின்ட்டு NTA தரப்புல இருந்து சொல்லப்படுகிறது. ஆனா இந்த பக்கம் எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிடையாது, இவங்க சொல்றாங்க 4 அடுக்கு பாதுகாப்பு, எல்லாமே வந்து பூட்டி இதுல போவோம், எல்லாம் சீல் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனால் ஹரியானாவில், பீகார் போன்ற இடங்கள்ல திறந்த வண்டிகள்ல இந்த கொஸ்டின் பேப்பர் போச்சு, அதாவது டெம்போக்கள்ல இந்த கொஸ்டின் பேப்பர் போச்சு, அந்த அளவிற்கு பாதுகாப்பின்மை என்பது இந்த கொஸ்டின் பேப்பர்ல இருந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை அவங்க வைக்கிறாங்க. இப்ப எப்படி இதை வந்து நாங்க நம்புறது? இதுக்கு இடைப்பட்ட நாட்கள் மொத்தம் எத்தனை நாள்? 9 நாள்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த 9 நாள்ல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி வைக்கிறாங்க. சரி, இதெல்லாம் எங்க எடுத்துட்டு போயிட்டு சேமிச்சு வைப்பாங்க? நம்ம இப்ப ஒரு எக்ஸாம் நடத்துறோம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அதை எடுத்துட்டு போயிட்டு ஆஃபீஸ் ரூம்லயோ இல்ல ஹெச்எம் ரூம்லயோ வந்து பூட்டி வைப்பாங்க. ஸ்கூல்ஸு, காலேஜ் அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூம்ல வைப்பாங்க. இதெல்லாம் எங்க வைப்பாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பேங்க்ல வைப்பாங்க. முக்கியமாக இதில் வைக்கப்படக்கூடிய பேங்க் SBI ஆகவும் கனரா பேங்காகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த பேங்க்ல அந்தந்த மையங்களை போயிட்டு சேமிக்க வைக்கப்பட்டு அங்கிருந்து தான் இந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது அப்படின்ற ஒரு வாதத்தை முன்னெடுக்கிறாங்க. ஆனால் இது எல்லாமே இருந்த போதும் இப்ப இந்த நீட்டுக்கான மறுதேர்வு என்பது தேவையா அப்படின்ற கேள்வி திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டு கொண்டே இருக்கிறது. இதன் மூலயமா என்ன தெளிவாகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்தமா 22 லட்சம் மாணவர்களும் இதில் பாதிக்கப்படவில்லை அப்படின்றத ஒரு தரப்பு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதை உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர்களும் ஏத்துக்கிட்டார், ஓகே அப்படின்ட்டு. இருந்த போதும் இந்த 1,08,000 பணியிடங்களுக்காக தானே இவ்வளவு போட்டி, இப்ப அவர்களுக்கான மறுதேர்வு என்பது நடத்தப்படுமா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இது யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது தொடர்பான பல்வேறு விதமான விசாரணை அறிக்கையை சிபிஐ என்பது தயாரித்துள்ளது. ஆனா அவங்க வெளியிடலை அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். அதை சந்திரசூட் அவர்களே வெளியிடக்கூடாது அப்படின்ட்டுன்னு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. இது ஒரு புறம் இருந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் என்ன நடக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, யூபியில இங்க இருக்கக்கூடிய Modi அரசுக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சமீபத்துல உத்தரப்பிரதேசத்தில் செயற்குழு கூட்டம் என்பது நடைபெற்றது. எதனால் நம்ம நாடாளுமன்றத்துல தோத்தோம் அப்படின்ட்டு ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல அந்த யூபியினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர்கள் ஒரு கருத்து தெரிவிக்கிறாரு. உடனே துணை முதல்வராக இருக்கக்கூடிய அவரு வேற ஒருமான கருத்தை தெரிவிக்கிறார். துணை முதல்வர் முதல்வருக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவிடுறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, தோல்விக்கு காரணம் வந்து ரொம்ப ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைக்கு காரணம் Rahul Gandhi தான். Rahul Gandhi முன்னெடுத்த சமூக நீதி அரசியல் தான். அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல் சாசன சட்டத்தை காட்டி, முக்கியமாக இடஒதுக்கீட்டை காட்டி இங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அச்சத்தை ஏற்படுத்தினாங்க. இதனாலதான் நம்மளால ஜெயிக்க முடியல அப்படின்ட்டு இவர் வந்து ஒட்டுமொத்தமா ஆட்சியை பிடிக்கிறது எப்படி, எப்படி வின் பண்றது அப்படின்றத பத்தி பேசியிருந்தார். ஆனா துணை முதல்வர் என்ன சொன்னார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, நமக்கு ஆட்சியை விட கட்சி தான் முக்கியம், கட்சி எப்படி பலப்படுத்துறதுன்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க, அவர்களுடைய வழியை நம்ம புரிஞ்சுக்கணும், அந்த புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால வெற்றி பெற முடியும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அவர்கள் அதிருப்தியில இருக்கிறதுனாலதான் இன்னும் சொல்லணும்னா நமக்கு வந்து யூபியில பெரும்பான்மை என்பது கிடைக்கல. ஒரு 40 இடங்களை கூட கைப்பற்றத முடிய நிலை என்பது ஏற்பட்டது. பாதிக்கு பாதி யூபியில 80 தொகுதி இருக்குன்னா 40 தொகுதிகள்னாச்சும் பிஜேபி கைப்பற்றிருக்கணும். ஆனா 37 தொகுதிகளை தான் கைப்பற்றாங்க. 43 தொகுதிகளை இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கைப்பற்றுது. அப்ப இங்க இருக்கக்கூடிய அந்த அரசின் மீது எவ்வளவு மக்களுக்கு அதிருப்தி என்பது இருந்து கொண்டிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கட்சியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப கட்சி பலப்படுத்தணும் அப்படின்ட்டு சொல்றேன். இந்த முற்றுமாதல் காரணமா உடனடியாக என்ன ஆகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, துணை முதல்வர் உடனடியாக போயிட்டு டெல்லிக்கு போறாரு. டெல்லிக்கு போயிட்டு மிக முக்கியமான தலைவர்களை சந்திக்கிறார். இப்ப இந்த நேரத்துலதான் அங்க அகிலேஷ் அவர்கள் ட்வீட் போடுறார். என்னன்னு ட்வீட் போடுறாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அந்த ஆட்சி கரெக்டான முறையில் நடக்கணும், அப்பதான் அந்த மக்களுக்கு பயனளிக்கும். நீங்க உங்க கட்சியை பலப்படுத்துறதுக்காகவும் உங்க கட்சியினுடைய உட்கட்சி பூசலுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட முடியாது, ஏன் இந்த மக்கள் நீங்க வந்து பாதிப்புக்கு உள்ளாக்குறீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காரு. இது இன்னும் இன்னும் ஏன் இது பேசு பொருளாகுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சமீபத்துல 13 தொகுதிகளில் இடைத்தேர்தல் என்பது நடந்து முடிஞ்சுதான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இப்ப அதனை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்துல 10 தொகுதிகளில் இடைத்தேர்தல் என்பது நடக்க போகுது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பல்வேறு நபர்கள் எம்எல்ஏவிலிருந்து விலகி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து எம்பியாக மாறி உள்ளனர். சரிங்களா? இப்ப இந்த தொகுதிக்கெல்லாம் இடைத்தேர்தல். இப்ப இந்த டைம்ல இங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்களை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே வந்து அவங்க 43, அதாவது பாதிக்கு மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி யூபியில மிக வலிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது அவர்களாலே சொல்லப்பட்டது. எங்க செயற்குழு கூட்டத்துல. ஆமா உண்மைதான் அப்படின்ட்டு. இப்பேற்பட்ட நிலையில உட்கட்சி பூசலின் காரணமா நீங்க மக்களை வந்து கவனிக்க மாட்டீங்க, மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர மாட்டீங்க, நீங்க மக்கள் நலன் சார்ந்து என்னைக்குமே யோசிக்க மாட்டீங்க. கட்சி நலனோ இல்ல தனிநபர் சம்பந்தப்பட்ட வருமானத்தை எப்படி பெருக்குவது, தனிநபரினுடைய தேவைகளை எப்படி நிவர்த்தி செய்வது, இதை பற்றி மட்டும்தான் பிஜேபி யோசிச்சு கொண்டிருக்கிறது. அது எங்க இருந்து, Modi யிலிருந்து இங்க இருக்கக்கூடிய யோகியிலிருந்து அதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மிக முக்கியமான பதிவை இப்ப அவர் வந்து போட்டிருக்காரு. இது யூபி அரசியல மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாயிருக்கு அப்படின்ட்டு சொல்லலாம். இது இன்னும் இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு பலம் சேர்க்கும். அந்த இடைத்தேர்தல் நடந்தா இடைத்தேர்தலையும் இந்தியா கூட்டணி ஜெயிப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இந்தியா கூட்டணி இதுல ஜெயிச்சிடுச்சுன்னா உடனே மகாராஷ்டிரா தேர்தல், மகாராஷ்டிரால இதை வச்சே அதையும் சாய்ச்சிடலாம். ஏன்னா மகாராஷ்டிராவில கூட்டணி தலைமையிலான ஆட்சி, ஆனா இங்க தனிப்பெரும்பான்மை. அப்ப தனிப்பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்திலேயே உங்களுக்கு எதிராக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப மக்கள் இந்தியா கூட்டணி பக்கம் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நிறுவிட்டா 3 மாநிலத்திற்கான சட்டப்பேரவை தேர்தலில் சுலபமாக இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியால் வெற்றி பெற முடியும் அப்படின்றதான் இந்தியா கூட்டணியினுடைய மிக முக்கியமான பிளானா இருக்கு. கண்டிப்பா அதற்கு இந்த நீட் எக்ஸாமினுடைய இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பும் இங்க நடக்கக்கூடிய உட்கட்சி பூசலும் மிகப்பெரிய அளவுல இந்தியா கூட்டணிக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத நம்மளால கணிக்க முடியுது. உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.